தாவுதல் ஒட்டுமொத்த உடலின் ஆரோக்கியம். பாண்டி அதாவது நொண்டி ஆட்டம் கால்களின் வலிமைக்கு ஆரம்பம். ஒரு குடம் தண்ணீர் ஒற்றுமை கற்பிக்கும் உற்சாகம். பல்லாங்குழி கணிதம் வளர்க்கும் சிந்தனை. பச்சை குதிரை தாண்டுதல் அதாவது மணி ஆவியம் முறையான முயற்சியில் முன்னேற்றம். ஒளிந்து விளையாடுதல் தன்னம்பிக்கை தைரியத்தின் உரம். தட்டாங்கல் அதாவது கல்லாங்காய் ஒரே நேர்கோட்டில் கவனம். சிலம்பாட்டம் வீரம் விவேகம் பெருமைக்கு முதற்படி. உரியடித்தல் இடையூறுகளையும் ஏமாற்றங்களையும் கடந்து மகிழுதல். இதுபோன்ற ஒவ்வொரு பாரம்பரிய விளையாட்டும் இயற்கையோடு ஒன்றி குழந்தைகளின் அறிவு, திறமை, வீரம், உடல் வலிமை, சுயமுயற்சி, தன்னம்பிக்கை, ஒற்றுமை போன்ற பல நற்கூறுகளை உள்ளடக்கி அவர்களின் எண்ணங்கள் தூய்மையாகவும் தெளிவாகவும் இருக்கச் செய்தன. இயற்கையாகவே வியர்க்க வைத்து ஆரோக்கியம் அளித்த நம் பாரம்பரிய விளையாட்டுகளை எல்லாம் நவீன விளையாட்டினுள் தொலைத்து விட்டோம். முயன்றிடுவோம் மீட்டெடுக்க, முனைந்திடுவோம் கற்றுத்தர நம் தமிழரின் பாரம்பரியத்தை.